சீனாவில் அமைந்துள்ள புகழ்பெற்ற பல்கலைக்கழகமான யுனான் மின்சு பல்கலைக்கழகத்தில் தமிழ் புத்தாண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ் துறை தலைவர் சீனா பெண் நிறைமதி அவர்களின் வழிகாட்டலில் தமிழ் விரிவுரையாளர் பூமலை அவர்களின் நெறிப்படுத்தலில் இந்த கொண்டாட்டங்கள் இடம்பெற்றன. தமிழ் பயிலும் மாணவர்கள் தமக்காக தமிழ்ப் பெயர்களை வைத்து நிகழ்வுகளை அரங்கேற்றி இருந்தனர். குறிப்பாக தமிழ் கலாச்சாரத்தின் அடிப்படையில் நிகழ்வுகள் இடம்பெற்றன.
இலங்கையிலும் தமிழ் மக்கள் தமிழ் புத்தாண்டாக அதனை கொண்டாடுகின்றனர். இலங்கை இந்தியாவில் மாத்திரமன்றி தமிழ் புத்தாண்டானது தமிழ் மக்கள் பரந்து செறிந்து வாழுகின்ற ஏனைய நாடுகளான America, New Zealand, Canada, Singapore, Malaysia, Papua New Guinea போன்ற பல நாடுகளில், நோர்வே, லண்டன் போன்ற பல நாடுகளில் தமிழ் புத்தாண்டு கொண்டாடப்பட்டு வருகின்றமை மரபாகும். இன்று நாம் எடுத்துக்கொண்டால் உலக அளவில் தமிழ் மக்கள் பரந்து விரிந்து வாழ்கின்றார்கள். அதுவே யதார்த்த நிலை. எனவே தமிழ் மக்கள் எங்கு இருக்கின்றார்களோ தமிழும் அங்கே நம்முடன் இருக்கும் என்பதே யதார்த்தமான உண்மையாகும். இந்த அடிப்படையில் நாம் இன்று சீனாவிலும் தமிழ் புத்தாண்டை மின்சு பல்கலைக்கழகத்தில் கொண்டாடுகின்றோம். இதன் முதல் நிகழ்வாக மங்கள விளக்கேற்றல் இடம்பெறும். மங்கள விளக்கேற்றி ஆரம்பிப்பதற்கு நாம் முதலில் பூமலை அவர்களை அழைக்கின்றோம். Then we honorably, thank you. We honorably inviting uh, Sir.
You can take picture. Oh, thank you.
අපි ගෞරවයෙන් ආරාධනා ආරාධනා කරනවා ඩොක්ටර්.
மாணவர் தலைவர் ஸ்ரீலங்கா.
இதன்போது விசேட அம்சமாக தமிழ் மக்களின் பாரம்பரிய அலங்கார முறையான கோலம் இடும் நிகழ்வு இடம்பெற்றது. சீனா மாணவர்கள் கோலம் இடும் நிகழ்வில் பெரும் ஆர்வத்துடன் கலந்து கொண்டிருந்தமை விசேட அம்சமாகும். கோலம் இடும் நிகழ்விற்கு இந்தியாவின் சஞ்சிகையான யாதுகனியன் சஞ்சீவி அனுசரணை வழங்கி சான்றிதழ்களை வழங்கியிருந்தன. வெளிநாட்டிலிருந்து வருகை தந்திருந்த ஆசிரியர்கள் பலரும் மாணவர்களுக்கான அறிவுரைகளை வழங்கியிருந்தார்கள். மூன்று மணி நேரம் இடம்பெற்ற இந்த பண்டிகை நிகழ்வு இனிதே நிறைவுற்றது.
Tamil புத்தாண்டானது தமிழ் மக்கள் அதிக அளவில் பரந்து வாழும் ஏனைய கொண்டாடப்படுகின்றது. இலங்கை, India, Singapore, Malaysia, America, Canada, London, Australia உட்பட பல நாடுகளில் வாழும் தமிழ் தமிழ் மக்கள் தமிழ் புத்தாண்டை கொண்டாடுகின்றனர். தமிழ் புத்தாண்டானது திரு கனிகா பஞ்சாங்கம் மற்றும் வாக்கிய பஞ்சாங்கம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்ட கொண்டாடப்படுகின்றது.
இலங்காலை தமிழ் படிக்கிறேன். இன்று நான் கோலம் பற்றி பேசுகின்றேன். கோலம் என்பது தமிழ் மக்கள் பாரம்பரிய முறையில் பாரம்பரிய முறையில் அலங்கரிப்பதற்கு பயன்படும் ஒரு முறையாகும். கோலம் இட்டால் நமது வீடும் பிரதேசமும் செல்வ செழிப்புடன் இருக்கும் என்பது தமிழ் மக்கள் நம்பிக்கையாகும். மேலும் கோலம் ஒரு
跳舞，祝福大家新年好。新年好呀，新年好呀，祝福大家新年好。我们
YAADHUM KANIYAN.
YAADHUM KANIYAN.
YAADHUM KANIYAN. YAADHUM KANIYAN.